Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஆதி துரையோட சட்டையை பிடிச்சி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ சிஸ்டர் வந்துட்டு, இது ஹாஸ்பிட்டல் நினச்சிங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் ஒழுங்காக வெளியே போங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேரும் அமைதியாக இருக்கும்போது ஆதி வந்து திரும்பவும் துரைக்கிட்ட போவாங்க. அப்போ துரை திரும்பவும் வந்து என்னடா உனக்கு திரும்பவும் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. சிஸ்டர் வந்துட்டு எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா அப்படின்வாங்க. உடனே துரை வந்துட்டு இவனுக்கு எங்கள் குடும்பத்துக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, இவனை முதல்ல வெளியே போக சொல்லுங்க அப்படின்வாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியே போவார். பாரதி டாக்டர் வேஷத்தில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டு இருப்பாங்க. உடனே ஆதியோட இதயம் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல துடிக்க ஆரம்பிச்சிடும். எங்க மரகதம் வந்து பாரதி கிட்டே என்னோட புருஷனை எப்படியாச்சும் காப்பாற்றி கொடுங்க டாக்டர் அப்படின்வாங்க. அவருக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லிட்டு பாரதி உள்ளே போயிட்டு ரத்னமை பார்த்துட்டு, மாமா நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு என்னை சுத்தமாக பிடிக்கவே இல்லை, நீங்கள் கூட என்னை ஏற்றுக்கணும்னு நான் எவ்வளோ நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு மாமனார் யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. நீங்கள் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்னோட வாழ்க்கை ஒன்றும் இல்லாமல் ஆனப்போ எனக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தீங்க. ஆனால் அவங்க யாருமே நல்லவங்க கிடையாது, அவங்க எல்லாருமே நடிச்சிருக்காங்க. நீங்களும் அவங்கள நம்பிட்டு இருக்கீங்க மாமா. உங்களை இந்த மாதிரி ஒரு நிலைமையில எனக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கூட மனசே இல்லை. தயவு செஞ்சு நீங்கள் கண் முழிச்சிட்டு எழுந்து வாங்க மாமா. எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பார்த்துன்னு வந்து அமைதியாக படுத்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு எழுந்துருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண் கலங்கி அழுவாங்க. அந்த கண்ணீர் பட்டு பார்த்தீங்கன்னா ரத்னமும் கண் முழிச்சு பாரதியை பார்த்துட்டு, வந்துட்டியாம்மா, நீ வந்துருவேன்னு எனக்கு தெரியும், நீ எங்கம்மா போன, நீ இல்லாமல் வந்து எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, உன்னை பார்க்கணும் உன்கிட்ட பேசணும்னு வந்து நான் நினச்சிட்டே இருந்தேன், ஏன் பாரதி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, மாமா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, பார்க்கறதுக்கு தான் முரடாக இருப்பீங்க, ஆனால் அவ்வளோ நல்ல குணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு, நான் எனக்காக நீ ஒரு விஷயம் பண்ணணுமா அப்படின்வாங்க. என்ன மாமா அப்படின்னு வந்து பாரதி கேட்கும்போது, நீ ஆதியை ஏற்றுக்கணுமா, ஆதி ரொம்ப நல்லவர் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, எப்படி மாமா உங்களால் இந்த மாதிரி பேச முடியுது, என்னால் கண்டிப்பாக ஆதியை ஏற்றுக்கவே முடியாது, அவங்க எப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட ரத்னம், ஆதிக்கு எதுவுமே தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி, இங்கே பாருங்க மாமா, இதை தவிர நீங்கள் என்கிட்ட எதை வேணும்னாலும் கேளுங்க, உங்களுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்வாங்க. அப்போ ரத்னம் வந்துட்டு, இங்கே பாருமா, எனக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா அந்த துரை பையன் எனக்கு கொல்லியே வைக்கக்கூடாது, ஆதி என்னோட மூத்த புள்ள தான் வந்து எனக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, என்ன மாமா பேசிட்டு இருக்கீங்க, அவரை போயிட்டு உங்களோட மூத்த புள்ளன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க சொல்றது கொஞ்சம் கூட சரியே இல்லை மாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு ரத்னம் வந்துட்டு, ப்ளீஸ் பாரதி நான் சொல்றதை கேள, ஆதியையும் நீ ஏத்துக்கோமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை தவிர என்கிட்ட வேற எதுனா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதி அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஆதி வெளியே வந்துட்டு இருக்கும்போது அவரோட இதயம் வந்து துடிக்க ஆரம்பிச்சிடும். பாரதி நீங்க இங்க எங்கேயோ தான் இருக்கிறீங்க, ஏன் பாரதி இந்த மாதிரி பண்றீங்க, உங்களையும் தமிழையும் பார்க்காம என்னால் இருக்கவே முடியல அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி நேராக கிளம்பி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நான் தான் பாரதி அப்படின்வாங்க. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், நீ தானம்மா, உன்னை தான் புருஷன் கடத்தி வச்சுதான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நீயே வந்திருக்க, யார் இதெல்லாம் பண்ணது, உன்னோட புருஷன் தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு பாரதி, என் புருஷனுக்கும் என் மாமியாருக்கும் இதில் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுங்க அப்படின்வாங்க. ஓ அப்படியா, சரி நீ ஒரு லெட்டர் எழுதி கொடுன்னு சொல்லிட்டு தனியாக போயிட்டு துரைக்கு கால் பண்ணிட்டு அந்த பாரதியே வந்துட்டா, புருஷன் மேலேயும் மாமியார் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டா, இதுக்கு மேலே என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவை இன்ஸ்பெக்டர்கிட்ட, சரி நான் வர வரைக்கும் அந்த பாரதி அங்கேயே வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு நேராக கிளம்பி பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. இங்கே பாரதி எவ்வளோ நேரம் சார் ஆகும் அப்படின்வாங்க. உங்களுக்காக நாங்கள் எவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கோம், எங்களுக்காக நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே அறிவு போயிட்டு பாரதியை பார்த்துட்டு, பரவாயில்லம்மா, உன் புருஷன் மேலேயும் உன் மாமியார் மேலேயும் இன்னும் உனக்கு அக்கறை இருக்க தான் செய்யுது அப்படின்வாங்க. பாரதி டென்ஷனாக வெளியே வந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு போயிட்டு, என்ன பாரதி இதுக்கு மேலே நீ இன்னும் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க, அதான் அவங்க மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டையே வாபஸ் வாங்கிட்ட, இன்னும் என்ன இருக்கு, நீ கிளம்பி நேராக வீட்டுக்கு வந்துரு அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, அவங்க மேலே என்னோட கோவம் இன்னும் போகவே இல்லை, அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன், அவங்க எனக்கு பண்ணது துரோகம், துரோகத்தை நான் ஒரு நாளும் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட அறி வந்துட்டு, சரி உனக்கு ஒரு விஷயம் தானே தெரியும், இன்னொரு விஷயத்த நான் சொல்லட்டுமா, உன்னோட புருஷன் வாசு வந்து சாதாரணமாக வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கியா, அதுக்கு எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது உன்னோட மாமியார் தான் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, நீங்கள் எப்படி பேசுவீங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் பேசுகிற எதையுமே நான் நம்ப மாட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஹரி வந்துட்டு, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், வேணும்னா நீ போயிட்டு உன்னோட மாமியாரே கேட்டுக்கோ அப்படின்வாங்க. பாரதி பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக அங்கேருந்து கிளம்பி போவாங்க. இங்கே இன்ஸ்பெக்டர் ஆதிக்கு கால் பண்ணிவிட்டு உங்க மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து உன்னோட ஒய்ஃப் வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி, என்ன சொல்கிறீங்க இன்ஸ்பெக்டர், என்னோட ஒய்ஃப் பாரதி அங்கே வந்தாங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இன்ஸ்பெக்டரும் ஆமாம் வந்தாங்க, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்வாங்க. அவங்க எங்கே போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து ஆதி கேட்கும்போது, வேற எங்கே போவாங்க, வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதியும் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. பாரதி நேராக ஆதியோட வீட்டுக்கு போவாங்க. அங்கே இருக்க ஃப்ளவர் வாஷை தூக்கி போட்டு உடைப்பாங்க. சாரதா வந்து பார்ப்பாங்க. பாரதியை பார்த்துட்டு, உன்னதாம்மா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நீ எங்கம்மா போன அப்படின்னு வந்து கேட்டுட்டு கையை பிடிக்க போவாங்க. உடனே பாரதி, கையை விடுங்க, என்ன நடிச்சிட்டு இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு மனசு வந்தது, நீங்களும் புருஷன் இல்லாம ஒரு பிள்ளைய வளர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க அப்படின்வாங்க. என்ன பேசுறமா, அதான் நாங்கள் பண்ணது ஒரு பெரிய தப்பு தானேம்மா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே பாரதி, ஏங்க உங்களுக்கு எப்படி ஒரு மனசு வருது, ஒரு குழந்தைய வச்சுட்டு ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்காரு, அவரோட உயிரை பறிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது, எப்படி உங்களுக்கு கொலை பண்றதுக்கு தோணுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா, என்ன பாரதி பேசிட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லை, கொலை கிளைன்னு சொல்லிட்டு இருக்கே அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி, டைரக்டாவே உங்ககிட்ட சொல்றேன், உங்க பிள்ளைக்கு வாசுவோட இதயம் வேணுன்றதுக்காக நீங்க பிளான் பண்ணி கொலை பண்ணலையா அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா, பாரதி அந்த மாதிரி எதுவுமே நடக்கவே இல்லைம்மா, நீ நடக்காத ஒரு விஷயத்தை நம்பி வந்து பேசிட்டு இருக்க, இதெல்லாம் உன்கிட்ட யார் சொன்னது அப்படின்வாங்க. அதை கேட்ட பாரதி, சும்மா நடிக்காதீங்க, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் நடிக்கிறது எல்லாமே பெரிய நாடகம் அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா, அந்த மாதிரிலாம் சொல்லாத பாரதி, உன் மேலே ஆதி அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்க, இனிமேல் நான் உங்களுக்கு கொடுக்குற தண்டனை இந்த வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன், அதுவும் இல்லாமல் உங்கள் புள்ள சந்தோஷமா இருக்கணும் தானே இதெல்லாம் பண்ணீங்க, உங்கள் புள்ள இனிமேல் சந்தோஷமாவே இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு சாரதா அழுதுட்டு இருப்பாங்க. பாரதி கோவமா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீன்ல பார்த்தீங்கன்னா ஆதி வீட்டுக்கு வருவாங்க. அவங்க அம்மா கிட்ட எங்க பாரதின்னு கேட்பாங்க. அவங்க அம்மாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, அம்மா இதில் நான் என்னம்மா தப்பு பண்ணேன், அவரோட இதயத்தை வந்து எடுத்து வச்சது என்னோட குற்றமா, என்னை நீங்கள் அப்படியே விட்டுருக்கலாம், இப்போ நான் மட்டும் இல்லைம்மா, எனக்குள்ள வாசுவும் இருக்கிறாரு, அதை ஏன் பாரதி புரிஞ்சிக்கவே மாட்றாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அறிவு வந்துட்டு சாரதா கிட்ட, என்ன பாரதி வரா, கேஸை வாபஸ் வாங்குறா, கோவப்படுறா, என்ன ஒரு நடிப்பு அப்படின்வாங்க. உடனே ஆதி கோவப்படுவாங்க. என்னக்கா நடந்தது எல்லாமே நான் சொல்லட்டுமா அப்படின்னு வந்து சாரதா கிட்ட கேட்பாங்க. உடனே ஆதி பார்த்தீங்கன்னா அவங்க மாமா சட்டை பிடிச்சிட்டு, இந்த எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான், பாரதி இங்கேருந்து போகிறதுக்கு நான் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, உங்களை நான் உயிரோடவே விட மாட்டேன் அப்படின்னு கோவமா பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அறிவு வந்து சாரதாவை கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா டென்ஷனாக அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா சாரதா அறிவு கிட்ட போயிட்டு, எதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, நீ யாருக்காக இப்படிலாம் பண்ற அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. உடனே அறிவு வந்துட்டு, என்னக்கா எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க, உனக்காக தானே இதெல்லாம் நம்ம பண்ணோம், எதுவுமே தெரியாத மாதிரி பேசுற, உன் புள்ளையும் நீயும் சந்தோஷமா இருக்கிறதுக்காக நாங்க பண்ணோம், ஆனா என் புள் என் பொண்ணு சந்தோஷமாவே இல்லையே, அதனால பாதியும் பாரதியும் ஒன்னா சேரக்கூடாது, அதுக்காக நாங்க என்ன வேணும்னாலும் பண்ணுவோம் அப்படின்வாங்க. நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைன்னு சாரதா கோவமா பேசிட்டு போயிடுவாங்க. அப்ப ஸ்வேதா வந்துட்டு, இதை விட பெருசா எதனா பண்ணணும்ப்பா அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அறிவும் சொல்லிட்டேன்லம்மா, இதை விட பெருசா நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.